ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 127 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க, இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக். ஸோ நமக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க. ஒரு இடத்துல நம்ம வந்து போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், what ever it is, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நமக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு பர்சன் திடீர்னு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னும் போது மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ். ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணி முடித்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம்? Bye, take care of the health அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஸோ அதுதான் எல்லாரோடைய வேண்டுதலும் இதுதான். என்னங்க நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. லைஃப்பில் ஏதாச்சும் எடுத்துகிட்டு போக போகிறோமா? கிடையவே கிடையாது. ஸோ நாம் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே மாதிரி தான் இந்த உலகத்துக்கு விட்டு செல்லும்போது எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். மகிழ்வித்து மகிழ், மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ். ஸோ நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து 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 போயிட்டே தான் இருக்கும். பட் நாம் என்ன பண்ணணும்? ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு உதவி பண்ணிவிட்டு அவங்க வந்து நமக்கு திடீர்னு ஒரு உதவி பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? Thanks மட்டும் தான் சொல்ல முடியும். முடிஞ்ச ஏதாவது நம்ம அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். ஸோ ஒரு ஞாபகார்த்தமாக நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க இல்லையா, அந்த தருணம் மறக்க முடியாதுங்க. ஸோ எங்கே போனாலும் சரி, யாராவது ஒரு நபர் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க, உதவி பண்ணுறாங்கன்னா அவங்கள லைஃப்பில் நம்ம எப்பயுமே மறக்கவே கூடாது. சம்டைம்ஸ் அந்த அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஞாபகங்கள் வந்து போயிட்டுருக்கும். அதுதான் உண்மை. ஸோ இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ வேண்டும். மகிழ்வித்து மகிழ், எதுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே நம்ம ஒரு டைம் சொல்லுவோம். ஒரு நபர் வந்து நமக்கு தெரியாத ஒரு நபர் ஒரு இடத்துல நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னும் போது எங்கே வேணாலும் இருக்கலாம், what ever, ஒரு ஜாப் அந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்ட்ரக் ஆகி ஏதோ ஒரு ஒன்று தெரியல அப்படின் போது ஏதோ ஒரு நபர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அங்கே வந்து சடனாக. ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம இருக்கோன்ற போது அந்த இடத்துல ஒரு நபர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இவங்களாம் வந்து சடனாக வந்து ஹெல்ப் பண்ணுறவங்க. ஸோ ஒரு வேலை விஷயமா வெளியில் போயிருப்போம், அந்த இடத்துல இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு திடீர்னு ஒரு நபர் வந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ட்ரெயினில் போயிட்டுருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அந்த டைமில் யாராவது ஒரு நபர் நமக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி திடீர்னு வந்து ஒரு நபர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு thanks சொல்லணும். எதுக்காக சொல்லணும்னா அந்த நபரை மறக்கவே கூடாதுங்க. உதவி செஞ்சவங்களை என்றைக்கும் மறக்கக்கூடாது. That is my point. உங்கள் சுகன்யா. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you guys.